அவள் தேடியவனாக அல்லாஹ்வுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சகோதரர் முகமது ஆரிஃப், சகோதரர் பீர் முகமது ஆகியோர் சாட்சியாக இருந்து மணமகன் முகமது கசாலி மற்றும் மணமகள் அல்மாஸ் ஃபாத்திமா அவருடைய திருமணம் இன்றைய தினம் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தேனி மாவட்டம் கம்பம் கிளை தௌஹீத் பள்ளியில் நடைபெற இருக்கின்றது. இந்த எளிமையான நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம். இந்த திருமண நிகழ்வானது 2-3 பிரிவுகளை உள்ளடக்கியது. முதலாவதாக ஒரு சிறு உரை உங்களுக்கு நடத்தப்படும். இந்த சிறு உரைக்கும் திருமணத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஒவ்வொரு முறையும் உரை நிகழ்த்தி தான் திருமணம் நடத்தி வைக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு முன்மாதிரியாக காட்டித் தர வேண்டும். ஆனால் ஒரு சிறு குழுவாக நீங்கள் சேருகின்ற பொழுது அந்த குழு அல்லாஹுவை பற்றி புகழ்ந்தால், அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி புகழ்ந்தால், அந்த குழு குழுமி இருக்கக்கூடிய இடத்திற்கு நேர் மேலாக வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் அல்லாஹ்வுடைய மலக்குகள் இந்த குழு உன்னை புகழுகிறது, இறைவா இவர்களுக்கு அருள் புரிவாயாக என்று இறைவனிடம் பிரார்த்திப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஹதீஸ்களின் வாயிலாக சொல்லி காண்பிக்கிறார்கள். எனவே மலக்குமார்களுடைய துவா நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கோடு ஒரு 50-100 நபர்கள் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த சபையில் சிறிது நேரம் உரை நிகழ்த்தப்படும். அதனைத் தொடர்ந்து சட்டப்பூர்வமாக இந்த நிக்காவை அங்கீகரிப்பதற்கான நிக்கா சான்றிதழ் இரண்டாவது பகுதியாக வாசிக்கப்படும். மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி திருமணம் செய்தார்களோ, அவருடைய நபித்தோழர்களுக்கு அவர்கள் எப்படி திருமணம் செய்து வைத்தார்களோ அந்த அடிப்படையில் இன்றைய தினம் இந்த சகோதரிக்கும் சகோதரனுக்கும் திருமணம் நடைபெற இருக்கிறது. முதலாவதாக சிறிய உரை.
அல்ஹம்துலில்லாஹ். இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ சர்ரல் உமுரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பிதுஆ வ குல்ல பிதுஅத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தையான திருமறை குர்ஆனுடைய வார்த்தைகளே. வழிகாட்டுதல்களில் சிறந்தது அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து மார்க்கம் என்று பெற்றுத்தந்த வழிமுறைகளே. செயல்களில் கெட்டது கேடானது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் மார்க்கம் என்று கற்றுத்தராமல் மனிதர்கள் தங்களுடைய மனோ இச்சையின் அடிப்படையில், சொந்த விருப்பு வெறுப்பின் அடிப்படையில் இதுவும் மார்க்கம்தான் என்று உருவாக்கி கொண்ட ஒவ்வொன்றும் புதிய வழிமுறைகளே. அனைத்து புதிய வழிமுறைகளும் வழிகேடுகளே. அனைத்து வழிகேடுகளும் நம்மை நரகில் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு உரை நிகழ்த்தும் போதும் இந்த எச்சரிக்கையை செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த இன்ன அஸ்தக்கல் ஹதீசி கிதாபுல்லா என்ற இந்த நபிமொழி நபிகளார் அவர்கள் ஒவ்வொரு உரையின் போதும் மக்களுக்கு எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்பதற்காக எல்லா உரைகளிலும் இந்த எச்சரிக்கையை செய்துள்ளார்கள் என்பதிலிருந்தே நமக்கு விளங்குகிறது இதனுடைய முக்கியத்துவம் எவ்வளவு என்று. மார்க்கம் என்பது இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரே மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான். ஏன்னா இஸ்லாத்தை அல்லாஹ் தான் மனிதர்களை படைத்து அவர்களுக்கு வழிகாட்டுவதற்காக வேதத்தை தூதரையும் கொடுத்து தீனுல் இஸ்லாத்தை நமக்கு வழங்கியிருக்கிறான். இது அல்லாது வேறு மார்க்கங்கள் அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்படாது. அது எல்லாரும் இயற்கையாக நம்ம சிந்தித்து பார்த்தால் யார் இந்த மார்க்கத்தினுடைய உரிமையாளரோ அவன் என்ன சொல்கிறானோ, எது சரி எது தவறு, சட்டம் எழுதக்கூடிய அதிகாரம் இந்த மார்க்கத்தினுடைய உரிமையாளராகிய அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உள்ளது. அதுல நாம ஒரு சட்டத்தை உருவாக்கிவிட்டால் அதனுடைய பொருள் என்ன என்பதை விளங்கி கொண்டால் நாம் அந்த தவறை ஒரு காலமும் செய்ய மாட்டோம். ஏனென்று சொன்னால் இந்த தவறு மிக சாதாரண தவறாக அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லவில்லை. பெரும்பாலும் நமக்கு தெரியும், இணை வைத்தால் அல்லாஹ்வுக்கு இணையாக இன்னொரு கடவுள் இருப்பதாக நாம் ஏற்றுக்கொண்டால் அது அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்படாத மிகப்பெரிய பாவமாக இருக்கிறது. ஒரு காலமும் அல்லாஹ் இணை வைப்பை ஏற்றுக்கொள்வதில்லை, மிகவும் ரோசக்காரனாக இருக்கிறான்.
அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மன்னிப்பதாக இணை வைப்பை தவிர என்று திருமறை குரானில் அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அவ்வளவு மோசமானது இந்த இணை வைப்பு என்ற பாவம். அது இணை வைப்பு பல ரூபங்கள்ல இருக்கு. அல்லாஹ்வுக்கு இணையாக இன்னொரு தெய்வத்தை கற்பனை செய்வது மட்டுமல்ல, அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல், அதிகாரம் அல்லாஹ்வுக்கு இருப்பதை போல் மற்றவர்களுக்கு இருப்பதாக நினைப்பதும் இணை வைப்பு தான். இப்படி இணை வைப்புக்கு பல படித்தரங்கள் இருப்பதை போன்ற ஒரு இணை வைப்பு தான் இந்த மார்க்கத்தில் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லிக் கொடுக்காமல் நாமளாக ஒரு சட்டத்தை சொல்லி இதுவும் இஸ்லாத்திற்கு உட்பட்டதுதான், இதை பின்பற்றினாலும் அல்லாஹ்விடம் மறுமையில் நமக்கு பலன் இருக்கிறது என்று நாம் ஒரு புதிய அனுஷ்டானத்தை, ஒரு புதிய வழிமுறையை உருவாக்கினோம் என்று சொன்னால் அதனுடைய உட்பொருள் என்ன என்று பார்த்தோம் என்றால், அல்லாஹ்வுக்கு அந்த சட்டம் தெரியவில்லை. அதானே, அல்லாஹ் மனிதனுக்கு தேவையான அனைத்து சட்டங்களையும் நமக்கு ஒவ்வொரு அணு அணுவாக மனித வாழ்க்கையில் என்ன தேவைப்படுகிறதோ அதை அனைத்தையும் நமக்கு வழங்கிவிட்டார். திருமறை குர்ஆன் வாயிலாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயிலாகவும் நமக்கு வழங்கிட்டார். இது அல்லாது ஒரு விஷயத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கவில்லை, எனவே நாங்களாக உருவாக்கி கொண்டோம் என்று சொன்னால் அதனுடைய பொருள் இந்த சட்டத்தை இயற்றுவதற்குரிய அறிவு இறைவனுக்கு இல்லை, அவனுக்கு தெரியல. எனவே நாங்கள் உருவாக்கி அதையும் இஸ்லாம் நல்ல விஷயம் இது, இப்படி ஒரு நன்மையை வந்து அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு காணிச்சு கொடுக்கல, எனவே இந்த நன்மை மிகப்பெரிய பலனை நமக்கு மறுமையில் கொடுக்கும் என்று நம்ம உருவாக்கணும்னு சொன்னா இது எவ்வளவு ஒரு பாதகமான சிந்தனைங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வுக்கு தெரியவில்லை, அறியவில்லை, அறிவில்லை என்று சொல்வதை போல இல்லையா? அப்ப எக்கால மனிதர்களை படைத்து காலத்தை படைத்த காலமாகவே நான் இருக்கிறேன்கிற அல்லாஹ், காலத்தை படைத்த அல்லாஹ்விற்கு இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று முக்காலமும் தெரிந்தவன் அவன் ஒரு சட்டத்தை விட்டு விட்டான். எனவே நாங்கள் ஒரு சட்டத்தை இந்த மார்க்கத்தில் புதிதாக ஒரு நன்மையான காரியத்தை நாங்கள் இதனில் ஏற்படுத்தி விட்டோம். நன்மையான காரியத்தை ஏற்படுத்தியதானே, இதற்கு எதற்காக எதிர்ப்பு தெரிவிக்கிறீர்கள் என்று சாதாரணமாக நீங்கள் சொன்னால் அது சாதாரண பாவம் இல்லை. எனவேதான் நபிகளார் அவர்கள் ஒவ்வொரு உரையின் போதும் வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தையான திருமறை குர்ஆனுடைய வார்த்தைகளே, வழிகாட்டுதலில் சிறந்தது என்னுடைய வழிகாட்டுதல்களே, செயல்களில் கெட்டது கேடானது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் கற்றுத்தராமல் நீங்களாக உருவாக்கி கொண்ட புதிய அனுஷ்டானங்களே, புதிய அனுஷ்டானங்களும் வழிகேடுகளே, அனைத்து வழிகேடுகளும் நம்மை நரகில் சேர்க்கும். அப்ப புதுசா மார்க்கத்துல ஒண்ணு நீங்க உருவாக்குனீங்கன்னா ஒரு நன்மையை எதை வேணாலும் வச்சுக்கோங்க, நன்மையோ தீமையோ, ஒரு செயல் இது மார்க்கத்துக்கு உட்பட்டது, இது நன்மையானது, மறுமையில் இதற்கு நமக்கு பயனளிக்கக்கூடியது என்ற ஒரு சிந்தனையில் ஒரு செயலை நீங்கள் செய்கிறீர்கள், அது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் உங்களுக்கு கற்றுத்தரவில்லை என்றால் அது உங்களை நரகத்தில் சேர்க்கும்.
நரகத்தில் சேர்ப்பது என்பது மிக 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 கடுமையான ஒரு தண்டனை, நரக தண்டனை. ஏனென்றால் நரகம் என்பது மேடப் ஆஃப் நெருப்பு. நரகமே தயாரிக்கப்பட்டது நெருப்பு தான். அதுல எல்லா திசைகள்லையும் நெருப்பு தான் இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நரகத்தினுடைய மிக மிக குறைந்த ரொம்ப லோயஸ்ட் தண்டனை ஒரு செருப்பு, நெருப்பினாலான செருப்பு உங்களுக்கு அணிவிக்கப்படும். அதுதான் இருக்கிறதுல லோயஸ்ட் தண்டனை. அந்த செருப்பை நீங்கள் அணிந்து விட்டால் அதனுடைய நெருப்பு உங்கள் உடல் வழியாக சென்று உங்களுடைய மூளையை தாக்கின்ற பொழுது மூளை பொங்கி வழியும். இதுதான் நரகத்தினுடைய மிக மிக குறைவான தண்டனை. அப்ப நம்மளுடைய கற்பனைக்கு அதை எட்டலை, நரகம் எப்படிப்பட்ட கொடுமையானது என்பது. ஏன்னா அது அல்லாஹ் நெருப்பால தான் அதுக்கு தயாரிச்சிருக்கிறான். எல்லா திசைகளிலும் நெருப்பு தான் இருக்கும். அந்த தண்டனையை தாங்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய உடலை அல்லாஹ் அந்த நேரத்தில் செய்து நமக்கு தண்டனை வழங்க இருக்கிறான். அது நிரந்தரமானது. ஒரு தடவை சொர்க்கத்துக்குள்ள போயிட்டா அது நிரந்தரம், ஒரு தடவை நரகத்துக்குள்ள போயிட்டா அது நிரந்தரம். அப்படிதான் அல்லாஹ்வுடைய விசாரணைக்கு பின்பாக நமக்கு தண்டனையும் பரிசும் வழங்கப்பட இருக்கிறது. அவ்வளவு மோசமானது யாருக்குன்னா இணை வைப்பாளர்களுக்கு தான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு முறை அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொல்லி மக்களுக்கு அறிவித்து விடுங்கள், யாருடைய உள்ளத்தில் லா இலாஹ இல்லல்லா என்ற கலிமா உறுதியாக இருக்கிறதோ அவருக்கு சொர்க்கம் நிச்சயிக்கப்பட்டு விட்டதாக அறிவித்து விடுங்கள் என்று சொல்றாங்க. அப்ப அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு மிக விரைவாக வந்து எதிரே வந்து கொண்டிருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொல்கிறார்கள், யார் லா இலாஹ இல்லல்லா என்பதில் உறுதியாக இருக்கிறாரோ அவர் சொர்க்கம் சென்று விடுவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் இப்பொழுதுதான் எனக்கு அறிவித்தார்கள், நான் அதை அறிவிக்க செல்கிறேன் என்று சொன்ன உடனே உமர் அவர்கள் அவருடைய நெஞ்சில் ஓங்கி குத்தி விடுகிறார்கள். அப்புறம் அவர் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை நான் சொன்னேன் என்று சொன்னோடனே அவரை இழுத்துக்கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இவர் சொல்கிறார் லா இலாஹ இல்லல்லாவில் உறுதியாக இருந்தால் அவர் 100% சொர்க்கம் செல்வதாக நீங்கள் சொன்னதாக இவர் சொல்கிறாரே, இதனுடைய கருத்து என்ன என்று கேட்ட பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஆம் உண்மைதான் என்று சொல்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க இப்படி சொல்லிட்டீங்கன்னா இந்த மக்கள் நன்மையான காரியங்கள் எதையுமே செய்ய மாட்டானே, லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும் போதும் நாம் சொர்க்கம் செல்வதற்கு என்று சொல்லி விடுவார்களே என்று சொல்கிறார்கள். இந்த ஹதீஸ் நமக்கு சொல்வது லா இலாஹ இல்லல்லாஹ்ல நீங்க உறுதியா இருந்தா சொர்க்கம் தான். நீங்க பாவங்கள் செய்திருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, அவன் விபச்சாரம் செய்திருந்தாலுமா, அவன் மது அருந்திருந்தாலுமா என்று ஒவ்வொன்றாக தவறுகளை சுட்டிக்காட்டி அவன் லா இலாஹ இல்லல்லாஹ்ல உறுதியா இருந்தால் இந்த தவறுகள் செய்திருந்தாலும் அவன் சொர்க்கவாசி என்று அல்லாஹ்வுடைய தூதர் நன்மாராயம் சொல்றாங்க.
அப்ப அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், தவறுகளுக்கு தகுந்த மாதிரி தண்டனையை நரகத்தில் வைத்து கொடுத்து இறுதியாக சொர்க்கத்தை கொடுத்து விடுவான். யாருக்கு? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் உறுதியா இருக்கிறவங்களுக்கு. அதுல குறைபாடு வந்துச்சுன்னா ஒரு காலம் மன்னிப்பு இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ்ட்ட உங்கள்கிட்ட குறைபாடு இருந்தா அதில் ஒரு காலமும் உங்களுக்கு மன்னிப்பில்லை, நிரந்தர நரகத்தில் நாம் சென்று விடுவோம். அந்த லா இலாஹ இல்லல்லாஹவே அசைத்து பார்க்கக்கூடியதுதான் மார்க்கத்தின் பெயரால் நாம உருவாக்கி கொள்ளக்கூடிய புது புது விஷயங்கள். அவ்வளவு மோசமானதுதான் இந்த இஸ்லாத்தின் பெயரால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னார்கள் என்ற ஆதாரம் இல்லாமல் மனிதர்கள் தங்களுடைய மனோ இச்சையின் விருப்பு வெறுப்பின் அடிப்படையில் உருவாக்கி கொண்ட பித்அத்துக்கள் என்பதை நம்ம முதல் செய்தியாக நீங்க உங்களுடைய உள்ளங்களில், உங்களுடைய மூளையில், கல்வில் திறந்து நீங்கள் இதை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இது திருமணம் சம்பந்தமாக இருப்பதால் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எந்த திருமணத்தில் எளிமை பேணப்படுகிறதோ எளிமையான திருமணத்தில் தான் அல்லாஹ்வுடைய பரக்கத் இருப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இது கேட்பதற்கு மிக எளிமையான மிகச் சிறிய நபிமொழி. ஆனால் சிந்தித்தால் இது எவ்வளவு பெரிய நன்மையை நமக்கு வழங்க இருக்கிறது என்பது விளங்கும். இதை விளங்கணும்னு சொன்னா முதல்ல நமக்கு பரக்கத்துனா என்னன்னு தெரியணும். பரக்கத்துனா நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னு சொன்னா, ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய பொருளாதாரம் வந்துவிட்டால் அவன் பரக்கத்தை பெற்றுவிட்டான் என்று சொல்கிறார்கள். அதாவது நீங்க ஒரு வியாபாரம் பண்றீங்க அல்லது விவசாயம் பண்றீங்க, உங்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய பொருளாதாரத்தை வழங்குகிறான், எனவே அவருக்கு அல்லாஹ் பரக்கத் செய்து விட்டான், அவர் பெரிய பணக்காரர் ஆகிவிட்டான் என்று நாம பேசுறோம். அப்படி பரக்கத் அல்லாஹ் செய்ததாக சொன்னால் உலக பணக்காரனான எலான் மஸ்க்கு தான் அல்லாஹ்வுடைய பரக்கத் அதிகமா இருக்கிறது என்று அர்த்தம். அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய அதானி, அம்பானி இப்படி ஆளுகளுக்கு தான் அல்லாஹ்வுடைய பரக்கத் அதிகமாக இருக்கிறது என்று பொருள்படும். பரக்கத்துங்கிறது நிறைய இருப்பது அல்ல. பரக்கத் என்பது அபிவிருத்தி, வளம், திருப்தி, இப்படி தமிழ்ல மொழிபெயர்க்கலாம். அப்ப அல்லாஹ்வுடைய பரக்கத் என்பது மிக எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை இல்லை. நீங்க வந்து உழைக்கிறீங்க, உங்களுக்கு பணத்தை கொடுக்குறான் அல்லாஹ். ஒரு அம்பானி உழைக்கிறாரு, அவருக்கு அல்லாஹ் கோடி கோடியா கொடுக்குறான். இன்னைக்கு இந்தியாவுடைய நம்பர் 1 பணக்காரரா இருக்கார். அவருடைய உழைப்புக்கு அல்லாஹ் கொடுத்த வெகுமதி தான் அவருக்கான பொருளாதாரம். அவரால உழைத்து உழைத்து அல்லாஹ்வுடைய பரக்கத்தை வாங்க முடியுமா கேட்டா முடியவே முடியாது. அல்லாஹ்வுடைய பரக்கத் என்பது அல்லாஹ்வினுடைய தனிப்பட்ட அருள். அது எல்லாருக்கும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். யாருக்கு விரும்புகிறானோ அவருக்குத்தான் இந்த பரக்கத்தை வழங்குவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதற்கு சில விஷயங்களை சொல்றாங்க, இதெல்லாம் செய்யுங்க அல்லாஹ்வுடைய பரக்கத் கிடைக்கும்னு நிறைய சொல்றாங்க. அதுல இந்த திருமணம் சம்பந்தமாக சொன்னதுதான் எளிமையான திருமணத்தில் அல்லாஹ்வுடைய பரக்கத் இருக்குன்னு. ஆனா இப்ப நம்ம எளிமையா திருமணம் செய்யறதை கேவலமா நினைக்கக்கூடிய மனநிலைக்கு வந்துட்டோம். நம்ம ஒரு மனிதன் 2000 பேர் 5000 பேரை கூப்பிட்டு 5 லட்சம் ரூபாய் செலவழிச்சு ஒரு திருமணத்தை நடத்தி ஊரையே அழைச்சு திருமணம் நடத்தினால்தான் அதை திருமணமாகவே நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் இப்படிப்பட்ட திருமணத்தை நடத்தினாங்களா? இல்ல. எந்த அளவுக்குன்னு சொன்னா, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர் யாரு? உயிரோட வாழுகின்ற பொழுதே சொர்க்கவாசி என்று அல்லாஹ்வுடைய தூதரால் நன்மாராயம் சொல்லப்பட்ட நபித்தோழர். மொத்தமே 10 பேருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இவங்க 10 பேருமே சொர்க்கவாசிகள் என்று. எப்ப அவங்க உயிரோட வாழ்ந்து நடந்து போய் வந்துகிட்டு இருக்க காலத்துல அப்படிப்பட்ட நபித்தோழர் தான் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க ஒரு முறை பள்ளிக்கு மஸ்ஜித் நபவிக்கு வராங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, அப்துர் ரஹ்மானே, உங்களுடைய ஆடையில் நிறைய மாற்றங்கள் தெரியுது, என்ன விசேஷம் என்று கேட்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதரே, இன்றைய தினம் எனக்கு திருமணம் நடைபெற்றது என்று சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நாட்டினுடைய கலிஃபா, அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மக்களினுடைய தூதர். அந்த காலத்துல அவங்க வாழுகின்ற போது அல்லாஹ்வுடைய தூதர் தான் எந்த அளவுக்கு, இன்னைக்கு நம்ம கூட அல்லாஹ்வுடைய தூதர் உசுர கூட உயர்வா நினைக்கிறோமா இல்லையா? நபித்தோழர்கள் எப்படி நினைச்சிருப்பாங்க, எவ்வளவு உயிரா இருந்திருப்பாங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு அல்லாஹ்வுடைய தூதரை நேசித்தார்கள் என்பதுக்கு நபிமொழி முதுகிலும் முழுவதிலும் நிறைய ஆதாரங்கள் கிடைக்குது. அப்படிப்பட்ட நபித்தோழர் சொர்க்கவாசியாக அல்லாஹ்வுடைய தூதரால் நன்மாராயம் செய்யப்பட்ட நபித்தோழரு லோக்கல்ல இருந்துகிட்டே, மதினால இருந்துகிட்டே அல்லாஹ்வுடைய தூதருக்கு தகவல் சொல்லல, அவருடைய திருமணம் நடைபெற்று விட்டது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, நீங்க அவர் வசதியானவர் வேற, அவர் பெரிய வியாபாரி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, நீங்க எங்களுக்கு ஒரு ஆடை அறுத்து வலிமா கொடுக்க, வலிமாங்கிற சட்டமே அதை வச்சுதான் வந்துச்சு, அந்த ஹதீஸை வச்சுதான் வந்துச்சு. நீங்க எங்களுக்கு ஒரு ஆடையாவது அறுத்து ஒரு விருது அளிக்க கூடாதா என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த நபிமொழி நமக்கு என்ன பாடம்? அல்லாஹ்வுடைய தூதரை அப்துல் ரஹ்மான் இப்னு ரவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் அழைக்கவில்லை அவருடைய திருமணத்திற்கு. அல்லாஹ்வுடைய தூதரை அழைக்கலன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதரை அவமதிச்சா? இல்ல. அவர்களை போல் அல்லாஹ்வுடைய தூதரை நேசித்த மனிதரே இல்லை, நபித்தோழரே இல்லை என்ற அளவுக்கு அப்துல் ரஹ்மான் இப்னு, ஏன்னா அவர் சொர்க்கவாசின் வேற நன்மாராயம் சொல்லப்பட்டு விட்டார். அப்ப என்ன அர்த்தம்னா, இந்த ஹதீஸ் நமக்கு சொல்றது, ஊரெல்லாம் கூப்பிட்டு பெரிய அளவுல பிரம்மாண்டமாக ஆடம்பர செலவுகளை செலவழித்துதான் திருமணம் முடிக்க வேண்டும் என்று இஸ்லாத்தில் இல்லை. அதனாலதான் அவரு அல்லாஹ்வுடைய தூதரை விட அவருக்கு அன்புக்குரியவர் யாருமே இல்லை, அவரையே கூப்பிடல. அப்படித்தான் இஸ்லாம் நமக்கு திருமணங்களை சொல்லி கொடுத்திருக்குது. அப்ப நம்ம இன்னைக்கு அப்படிப்பட்ட திருமணத்தை நடத்துறோம். நபிகளார் திருமணம் முடிச்சாங்களா இல்லையா? நபித்தோழர்கள் எத்தனை பேருக்கு திருமணம் முடிச்சு வச்சாங்க? அந்த எந்த திருமணத்திலேயாவது இப்படி ஆடம்பரங்களும் பொருட்செலவும் செலவழிச்சு திருமணம் நடந்துச்சான்னு கேட்டா இல்ல. அதிகபட்சமாக அல்லாஹ்வுடைய தூதர் கொஞ்சம் ஒன்னு ரெண்டாக தீட்டப்பட்ட கோதுமை, கொஞ்சம் நெய், தேன் இது போன்ற பொருள்களை திரட்டி ஒரு துணியில போட்டு கொஞ்சம் கொஞ்சமா உருண்டை கட்டுப்பிடிச்சு எல்லாருக்கும் கொடுத்து நபிகளார் அவர்கள் தங்களுடைய திருமணத்தை முடித்திருக்கிறார்கள்.
அப்ப எளிமையான திருமணத்தை நடத்தினாதான் பரக்கத்து கிடைக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் வாயில மட்டும் சொல்லல, தாங்களே முன்மாதிரியாக இருந்து நடத்தி காண்பிச்சிருக்கிறார்கள். இந்த சட்டத்தை நம்ம எங்கேயாவது ஃபாலோ பண்றோமா? எந்த திருமணமாவது அப்படி ரொம்ப எளிமையா பொருட்செலவு இல்லாமல் எவ்வளவு பெரிய பொருள்களை செலவாகுது, 10 லட்ச ரூபா கிட்ட செலவழிக்கிறாங்க. 5000 பேர் 2000 பேரை கூட்டி சாப்பாடு போட்டு மண்டபம் லட்சம் ரூபாய்க்கு மண்டபம் பிடிச்சு எவ்வளவு இதெல்லாம் பணக்காரன் செய்ய செய்ய ஏழைகள் பார்த்து அவன்ல ஒரு பாதி, ஒரு காவாசி, ஒரு 10% நான் செய்யறேன்னு சொல்லி கடனை கூட வாங்கி அது செய்யறாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு மக்களை கடனில் தள்ளக்கூடிய அளவுக்கு மிக மோசமானதுதான் இந்த ஆடம்பர திருமணங்கள். அதற்கு லட்சம் ரூபாய்க்கு மண்டபம் பிடிச்சு எவ்வளவு செலவு அதெல்லாம். இதெல்லாம் நம்ம யோசிக்கிறது இல்லை. மார்க்கத்துல சொல்லப்பட்டிருந்தும் கூட இந்த எளிமையான திருமணங்களை நாம் ஆதரிப்பதில்லை. அதை ஏதோ குறைபாடாக, இவற்றை பணம் இல்லையோ, இவர் ஏன் இப்படி ரகசியமா செய்றார், வேற ஏதாவது ஒரு உள்ள ஏதாவது ஒரு நோய் இருக்குமோ, அல்லது ஏதாவது ஒரு லவ் இருக்குமோ, இப்படி ஏதாவது ஒரு குறுக்கு சிந்தனை தான் நமக்கு வருதே ஒழிய யதார்த்தமாக எளிமையான திருமணங்கள் அல்லாஹ்வுடைய பரக்கத்தை வழங்கக்கூடியது. அல்லாஹ்வுடைய பரக்கத்துனா ரொம்ப சாதாரண விஷயமாங்க அது. அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு ஒரு துவா கட்டி கொடுத்தாங்க, பாரக் அல்லாஹு லக வ பாரக அலைக ஜமாஅ பைனஹுமா ஃபீ கைர். இதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுக் கொடுத்த மணமக்களை வாழ்த்தக்கூடிய துவா. அது என்ன? பாரக் அல்லாஹு லக வ பாரக அலைக்கன்னா என்ன? இந்த மணமக்கள் இருவருக்கும் அகத்திலும் புறத்திலும், அகத்திலும்னா உள்ள, புறத்திலும்னா வெளியே, பரக்கத் செய்வாயாக. ஆக இப்ப குழந்தை குட்டி பெறணும், நிறைய பொருளாதாரத்தை இவர்கள் ஈட்டணும் என்று இவர்களுக்கு அகத்திலும் புறத்திலும் நீ பரக்கத் செய்வாயாக, நன்மையான காரியங்களில் இவர்கள் இருவருடைய உள்ளங்களையும் ஒன்றிணைப்பாயாக. இந்த துவாவை தான் நமக்கு மணமக்களை வாழ்த்தக்கூடிய, அவர்களுக்காக செய்யக்கூடிய துவாவாக அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அப்ப இந்த துவாவே நமக்கு என்ன சொல்லுது? பரக்கத்து தான் ரொம்ப முக்கியம். ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்றதை பத்தி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல என்ன தெரியுமா சொல்றான்? இவங்க ரெண்டு பேரும் திருமண உறவுக்கு வந்துட்டாங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏற்படக்கூடிய பாசம் இருக்குல்ல, அந்த ஒரு அன்பு, ஒரு பிணைப்பு, இது அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளில் உள்ளது என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான். இப்ப இந்த அத்தாட்சி என்ற இந்த வார்த்தை எங்கெல்லாம் சொல்றான்? வானம் படைக்கப்பட்டது, பூமி படைக்கப்பட்டது, மனிதன் படைக்கப்பட்டது, எல்லாம் எதெல்லாம் ஆச்சரியமோ, ஒரு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகள் படைக்கப்பட்டது, இப்படி எதெல்லாம் நமக்கு பெரிய அதிசயமாக சூரியன் படைக்கப்பட்டது, சந்திரன் படைக்கப்பட்டது, எதெல்லாம் அற்புதங்களோ அந்த அற்புதங்களை அல்லாஹ் எடுத்து சொல்லி இதில் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி இருக்கிறது, இதை நீங்க சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா என்று சொன்ன வார்த்தையை ஒரு திருமண உறவின் மூலமாக கணவன் மனைவி இருவருக்கு இடையே ஏற்படக்கூடிய பாசம், அந்த பந்தம், அதுல நான் இருக்கிறேன், அல்லாஹ் இருக்கிறேன் என்பதற்கான ஆதாரம் அதுல இருக்கு என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அளவுக்கு மிக மிக உன்னதமான ஒரு உறவு தான் இந்த கணவன் மனைவி உறவு. ஒரு சமூக அமைப்பிற்கு திருமணமும் கணவன் மனைவி உறவும் ரொம்ப முக்கியம். அதனாலதான் திருமறை குர்ஆன் திருமண ஒப்பந்தத்தை மிக மிக உறுதியான ஒப்பந்தம் என்று சொல்கிறது. அந்த திருமணத்திற்கான சட்டங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. நபிகளார் அவர்கள் நமக்கு முன்மாதிரியாக காட்டி இருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு நம்ம அந்த சட்டத்தை ஃபாலோ பண்றோம். நீங்க மாப்பிள்ளை பொண்ணு பேசுறதுல இருந்து முகூர்த்த நாள், முகூர்த்த வேலை, முகூர்த்த பட்டு, இந்த முகூர்த்தம் முகூர்த்தம் வருதுல, அது பூரா இஸ்லாத்துக்கு எதிரானது. அல்லாஹ் காலமாக நானே இருக்கிறேன், என்னை இயேசுவன், காலத்தை இயேசுவன், என்னை இயேசுவன் அல்லாஹ் சொல்றான் ஹதீஸே குத்சில. அப்ப நீங்க காலத்தை திட்டின ஒரு நேரத்தை நல்ல நேரம், ஒரு நேரத்தை கெட்ட நேரம் சொன்னா நீங்க என்னைய திட்டுறீங்கன்னு நல்லா சொல்றேன். அதுல நம்ம நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்துட்டு அலையிறோம். மடி நப்புறது, காரச்சங்கிலி போடுறது, ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு பாத்தியா ஓடுறது, இப்படி திருமணத்திற்கான அந்த முகூர்த்த கால் ஊன்றது, பந்தை போடுறது, வாழை மரம் வைக்கிறது, எதெல்லாம் சீரியல் செட்டு போடுறது, எதெல்லாம் நம்ம செய்யறோமோ இது எல்லாமே பிதத்து. எல்லா பிதத்திலும் வழிகேடு தான். இதை எங்கேயாவது அல்லாஹ்வுடைய தூதர் செஞ்சதா நமக்கு ஆதாரம் தான் சொல்லுங்க, எல்லாரையும் செய்ய சொல்லுவோம். ஆனால் ஆண்டாண்டு காலமாக நம்ம வாழக்கூடிய சூழல்ல சக சமுதாய மக்களை பார்த்து அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் காப்பி அடிச்சு நம்ம அந்த பழக்கத்துக்கு வந்துட்டோம். இதெல்லாம் இஸ்லாத்துக்கு எதிரானது. இதுல இருக்கிறதுல ஹைலைட் வந்து வரதட்சணை தான். அது என்ன வரதட்சணை? அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல பெண்களுக்கு நீங்க ஒரு பொற்குவியலை கொடுத்தாலும் மகரை பத்தி பேசும்போது மகர் இல்லாம திருமணம் இல்லை. ஒரு திருமணத்திற்கு அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சட்டங்களை சொல்லி கொடுக்குறாங்க? மண பெண்ணினுடைய பொறுப்பாளர் வேணும், மண மகன் வேண்டும், மண பெண் சாட்சி வேணும், மண மகனுடைய சாட்சி வேண்டும், மகர் நிர்ணயிக்கப்பட்டு வழங்கப்பட வேண்டும். அந்த மகரை நிர்ணயிக்கக்கூடிய உரிமை அந்த பெண்ணுக்கு தான் இருக்கு. அந்த பெண்ணு எனக்கு இவ்வளவு பணம் கொடு, இவ்வளவு நகை கொடு, இவ்வளவு சொத்து கொடு, அப்பதான் நான் உன்னை திருமணம் முடிப்பேன்னு சொல்லக்கூடிய உரிமையை இஸ்லாம் பெண்களுக்கு வழங்கி இருக்கிறது. எங்கேயாவது இது நடைமுறையில இருக்கா? இப்ப எந்த பெண் 101 ரூபா, 501 ரூபா, 10,001 ரூபா நீங்க மகர் வச்சுட்டு அலையிறீங்க. அது யாரு முடிவு பண்றானே தெரியல. இஸ்லாம் என்ன சொல்லுது? அந்த பெண்ணுக்கு தான் உரிமை. அந்த பெண்ணிட்ட போய் கேட்கணும், எவ்வளவு மகர் வேணும், நான் உன்னை கல்யாணம் முடிக்கிறதுக்கு நான் எவ்வளவு மகர் கொடுக்கணும், எனக்கு 1 கோடி ரூபாய்க்கு நீ ஒரு வீடு கொடுத்தாதான் நான் உன்னை கல்யாணம் முடிப்பேன்னு அந்த பொண்ணு சொல்லணும். அப்படித்தான் இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. இப்படி சொல்லி சொல்லி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றா, உங்களுக்கு ஆண்களை பார்த்து பேசுறான், உங்களுக்கு திருமணம் முடிப்பதற்குள்ள பொருளாதாரம் இல்லைன்னா நீங்கள் நோன்பு வைத்துக் கொண்டு என்னிடம் பிரார்த்தனை செய்யுங்கள், நான் உங்களை செல்வந்தனாக்குகிறேன் என்ற வாக்குறுதி அல்லாஹ் கொடுக்குறான். கல்யாணம் முடிக்கிறதுக்கு பொண்ணுக்கு கொடுக்கறதுக்கு உனக்கு சொத்து இல்லைன்னா, பணம் இல்லைன்னா, நீ உடல் தேவைக்காக நோன்பை வைத்துக்கொள், பொருளாதார தேவை என்னிடம் கேளு, நான் உன்னை செல்வேந்தனாக்கிறேன் அல்லாஹ் பட்டவர்த்தமா திருமறை குர்ஆன்ல சொல்றான். இது எங்கேயாவது நடக்குதா? அவன் மணமகளையும் மணமகன் குடும்பத்தாரையும் நசுக்கி அவன்கிட்ட பூராத்தை உறிஞ்சி எல்லா செலவையும் அவன் தலையில கட்டி சீர் சினத்திலிருந்து எல்லாம் அவன் தலையில, பெண் வீடுக்காரன் தலையில.
இது எங்க இஸ்லாத்துக்கு? இதுல எந்த ஆதாரத்தின் அடிப்படையில நீங்க செய்றீங்க? அதற்கு மாறாக இஸ்லாத்துக்கு எதிராக அல்லாஹ் பெண்களுக்கு கொடுங்கன்னு சொல்லியிருக்கான், நீங்க பெண்கள் இருந்து புடுங்குறீங்களே, அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? அல்லாஹ்வுக்கு எதிராக போர் செய்றீங்களா இல்லையா? இந்த திருமணத்தை எதிர்க்கணுமா வேணாமா? அல்லாஹ்வுக்கு எதிராக போர் செய்யக்கூடிய மிக மிக மோசமான இந்த வரதட்சணை. வரதட்சணை என்ன சாதாரண விஷயமா? வரதட்சணையினால ஏற்படக்கூடிய தீமைகளை ஒண்ணு ரெண்டு பட்டியலிட்டா யோசிச்சு பார்த்தோம்னா எவ்வளவு அநியாயம். பொம்பளை பிள்ளை பிறந்தோன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பெண் குழந்தை பிறந்து விட்டது என்ற நற்செய்தி சொல்லப்பட்டால் அவனுடைய முகம் மாறுகிறது என்று அல்லாஹ் சொல்றான். பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சுனாவே அவனுடைய இதே மாறிடுது, மனநிலையே மாறிடுது. அப்ப என்ன அர்த்தம்? உடனே எப்படியாவது சம்பாதிக்கணும், நம்ம பொருளாதாரத்தை திரட்டணும், எதையாவது செய்யணும், ஒரு பொருளாதாரத்தை எப்படியாவது திரட்டணுங்கிறதுக்காக மோசடி செய்ய ஆரம்பிச்சிட்டான், வாக்குறுதி மீற ஆரம்பிச்சிடுறான். அப்ப வாக்குறுதி மீறல், பொருளாதார மோசடி, வியாபாரத்தில் அநியாயம், அளவு நிர்வாகில மோசடி, இது செஞ்சாவது நம்ம பொருளாதாரத்தை தட்டி நம்ம பெத்த பொம்பளை பிள்ளைக்கு திருமணம் முடித்து வைக்க வேண்டும் என்று அந்த தகப்பை முடிவு பண்றானே, அந்த தீமைக்கு யார் காரணம்? திருமணமா இல்லையா? இன்னைக்கு கள்ளக்காதல் அங்கங்க கூட்டிட்டு கூட்டிட்டு ஓடுறானே, என்ன காரணம்? தாயை தந்தையால் திருமணம் முடிக்க விடவில்லை, வேற வழி இல்ல, நம்ம யாரையாவது கூட்டிட்டு கூட போயிடலாம்னு பெண்கள் ஓடி போறாங்களே. வரதட்சணை அரையும் குறையுமா போட்டு மணமகன் வீட்டுல தற்கொலை செய்யறாங்களே பெண்கள், இல்ல மாமனார் மாமனாரால் கொலை செய்யப்படுகிறார்களே, அதுக்கு யார் காரணம்? இந்த வரதட்சணை காரணம். மனிதனுக்கு சுயமரியாதை ரொம்ப முக்கியம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஹஜ்ஜத்துல் விதா என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜினுடைய இறுதி உரையில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த நாள் எப்படிப்பட்ட நாள், இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம், இந்த நகரம் எப்படிப்பட்ட நகரம், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருமே அறிவார்கள் என்று சகாபாக்கள் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த நகரம் மக்கா நகரம் புனிதமானது, இந்த மாதம் துல்ஹஜ் மாதம் புனிதமானது, இந்த 10வது நாள் நகருடைய நாள் மிக புனிதமானது. இதெல்லாம் எப்படி புனிதமானதோ அது மாதிரி ஒரு மனிதனுடைய மானம் புனிதமானது. இந்த வரதட்சணை என்ன தெரியுமா செய்யுது? பள்ளிவாசல்ல போய் நின்று குமரி அரியமா வந்திருக்கிறேன், எனக்கு ஏதாவது பணம் கொடுங்க, மானத்தை விட்டு பிச்சை எடுக்கிறாங்க. இது கொஞ்சம் பேர் சொந்தக்காரர்கிட்ட போய் பிச்சை எடுக்கிறாங்க. அவர் வந்து ஒரு 5000 10,000 ரூபாய் கொடுக்கறதுக்கு அவரை 10 தடவை அலைய வச்சு அவருடைய மான மரியாதையெல்லாம் போக்கடிக்க செஞ்சு மிகப்பெரிய மானத்தை கெடுக்கக்கூடிய வேலையை இந்த வரதட்சணை செய்தா இல்லையா? சரி, இதெல்லாமே செய்து இந்த வரதட்சணையை நான் ஆதரிக்கிறேன், அங்கீகரிக்கிறேன், அந்த திருமணத்துல கலந்து கொள்றேன், என்னுடைய நிலைமை என்ன? அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல என்ன சொல்றான்? அல்லாஹ்வினுடைய சட்டங்கள் பரிகசிக்கக்கூடிய கேலி கிண்டல் செய்யப்படக்கூடிய சமையல் நீங்கள் இருந்தால் நீங்களும் அவர்களை போன்றவர்களே. அல்லாஹ்வுடைய சட்டம் ஒண்ணு இருக்குல்ல, அதை வந்து மாத்தி செய்யறான், கேலி கிண்டல் வேணும்னே தானே பண்றான். அல்லாஹ் பெண்களுக்கு பணம் கொடுக்க சொல்றான், பெண்களுக்கு வரதட்சணை கொடுக்க சொல்றான், அதெல்லாம் முடியாது, நாங்க வந்து மணமகிட்ட இருந்து தான் வரதட்சணை வாங்குவோம்னு சொல்லி நேர் எதிராக ஒரு செயல் நடக்கிறது. அதற்கு அங்கீகரிக்கிற மாதிரி நம்ம போய் உட்கார்ந்து ஜாம் ஜாம்னு வாழ்த்திட்டு வரோம்.
இத பத்தி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ்வினுடைய சட்டங்கள் கேலி கிண்டல் செய்யப்படக்கூடிய சபையில நீங்க இருந்தீங்கன்னா நீங்களும் அதை செய்து அதை போன்றவர்களே. என்ன பாவத்தை அவன் செய்யறானோ அந்த இடத்துல நீங்க அமர்ந்தீர்கள் என்று சொன்னால் நீங்களும் அந்த பாவத்தை செய்தவர்களை போன்ற அவர்கள் அதிலிருந்து விடுபடும் வரை நீங்கள் அங்கு அமராதீர்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான். நல்லா தெரியுது வரதட்சணை இஸ்லாத்துக்கு எதிரானது, அல்லாஹ்வுக்கு எதிரானது. ஆனாலும் பரவாயில்ல, அவன் தானே வரதட்சணை வாங்குறான், நமக்கு என்ன வந்துச்சு, நமக்கு ஒருவேளை பிரியாணி கிடைச்சா போதும்னு போய் நம்ம உட்கார்ந்து இருக்கமே. அல்லாஹ் குர்ஆன்ல வந்து அந்த பாவம் என்னவோ அதுக்கு சரி நிகராக உங்களுக்கும் பாவத்தினுடைய ஒரு பங்கு எழுதப்படும் என்று சொல்லப்படுதுன்னு சொன்னா, ஒரு பேசாம வீட்டுல இருந்தா கூட நிம்மதியா இருந்துக்கலாம், பாவ கணக்கு ஏறாம இருந்திருக்கும். அவன் வீட்டு கல்யாணத்துல ஒரு வாய் சோறு திங்க போய் அவன் செய்யக்கூடிய எல்லா அநியாயங்களிலும் நமக்கு ஒரு பங்கை அல்லாஹ் எழுதுகிறான் என்று சொன்னால், அப்ப வரதட்சணைங்கிறது எவ்வளவு மோசமானது. அதை ரொம்ப கூச்சம் இல்லாம பகிரங்கமா வெளிப்படையா பெருமையா 100 பவுன் நகை போடுறோம், 50 பவுன் நகை போடுறோம், இவ்வளவு ரூபா கொடுக்குறோம், இந்தெல்லாம் டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லாம் பொண்ணுட்டு இருந்து நாங்க சுரண்டிட்டு வரோம் என்பதை வெட்கம் இல்லாமல் சூடு சொரணை இல்லாமல் அல்லாஹ்வுக்கு எதிராக பகிரங்கப்படுத்தக்கூடிய இழிவான சமுதாயமாக நம்ம சமுதாயம் இன்னைக்கு மாறி இருக்கு. இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் திருமறை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு என்ன சொல்கிறதோ அதை மட்டும்தான் மார்க்கம். அதைத்தான் அந்த நபிமொழி நமக்கு சொல்லுது. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், வழிகாட்டுதல்களில் சிறந்தது அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதல்கள், செயல்களில் கெட்டது கேடானது. மக்கள் தங்களுடைய சொந்த விருப்பு வெறுப்பின் அடிப்படையில் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் கற்றுத்தராமல் தாங்களாகவே உருவாக்கி கொண்ட புது புது வழிமுறைகள், அனைத்து புதிய வழிமுறைகளும் வழிகேடுகள், அனைத்து வழிகேடுகளும் உங்களை நரகில் சேர்க்கும் என்ற கடுமையான இணை வைப்புக்கு இணையான பாவமாகிய புது புது வழிமுறைகளை இஸ்லாத்தின் பெயரால் உருவாக்கி செஞ்சோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் நம்மை நரக நெருப்பில் போட்டு விடுவார். அந்த நரக நெருப்பானது நிரந்தரமானது. இணை வைப்பு என்ற பாவத்திலிருந்து அல்லாஹ் உங்களையும் என்னையும் காத்து அருள வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.